அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து இந்த வீடியோவில் வந்து எனக்கு மானிட்டேஷன் எப்படி கிடச்சிச்சு அப்படின்றத தான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதாவது வந்து எனக்கு வந்து மானிட்டேஷன் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டே ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நான் ஃபேக் லைவ்லாம் போட்டு வாட்ச் அவர் வந்துருச்சு, ஆனால் எனக்கு வந்து ரீஸ் ரீயூஸ் கண்டென்ட் வந்து வந்துருச்சு, எனக்கு மானிட்டேஷன் கிடச்சிதா இல்லையா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை வாங்க இப்போ பார்க்கலாம். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அதை ஃபேக் லைவ் போட்டதுனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரீயூஸ் கண்டென்ட் சொல்லி கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்கல. ஃபேஸ் காட்டாமல் நான் வந்து ஃபேக் லைவ் மட்டுமே போட்டிருந்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்கல. அப்புறம் அப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. அடுத்து இந்த சேனலை எப்படி என்ன பண்ணுறது, ரீயூஸ் கண்டென்ட் வந்துருச்சு, மறுபடியும் ரீஅப்ளை பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து ரீஅப்ளை பண்ணால் மறுபடியும் அது என்ன ரிசல்ட் வரும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் நான் ரீஅப்ளை பண்ணல, அப்படியே விட்டுட்டேன். அப்படியே விட்டுட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் நான் ஒரு சிலர் லைவுக்கெலாம் போ ஒரு சிலர் லைவுக்கு போனேன். அவங்க நேம்லாம் சொல்லலை. நான் ஒரு ஒருத்தவங்க ஒரு அக்காவோட லைவுக்கு போனேன். அந்த அக்கா சொன்னாங்க, நீங்கள் வந்து ஃபேஸ் காட்டி லைவ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொன்னாங்க. அந்த அக்கா மட்டும் சொல்லலை, அந்த அக்கா லைவில் வந்தால் ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. நீங்கள் வந்து ஃபேஸ் காட்டி போடுங்க, நாங்களாம் இருக்கிறோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க சொல்கிறத வந்து என்னால் தவிர்க்க முடியல. சரி, இவ்வளோ இவ்வளோ பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபேஸ் காட்டி லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நான் ஃபேஸ் காட்டி லைவ் போட ஆரம்பிச்சிட்டேன். ஃபேஸ் காட்டி லைவ் போட ஆரம்பித்து நல்லா தான் போயிட்டுருந்துச்சு. ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப பேட் கமெண்ட்ஸ் வரல, ஆனால் ஒன்று ரெண்டு வரதான் செஞ்சுது. இருந்தாலும் அதையும் ஃபேஸ் பண்ணி ஓரளவுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து என்னோடய சேனலுக்கு வந்து ஃபுல்லாக நாலாயிரம் ஹவர் வந்து நாலாயிரம் வாட்ச் அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணி என்னோடய சேனலுக்கு வந்து மானிட்டேஷன் கிடச்சிருச்சு. இது வந்து யாரால் கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் சப்போர்ட் பண்ணதுனால தான் எனக்கு வந்து இந்த மானிட்டேஷன் வந்து கிடச்சிருக்கு. எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. எப்போ அதனால் நான் வந்து இப்போ உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் ஸ்டார்டிங்லேருந்தே ஃபேஸ் காட்டி லைவ் போட்டால் எந்த பிரச்சனையும் வராது, ஈஸியாக நம்ம மானிட்டேஷன் வாங்கிடலாம். ஆனால் ஃபேக் லைவ் போடுறதுனால அது ரீயூஸ் கண்டென்ட் அந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. அதை வந்து நம்மளால் மறுபடியும் சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக ஆகும் இருக்கும். ஆனால் நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே ஃபேஸ் காட்டி லைவ் போடுறது, வீடியோஸ் போடுறது அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாக மானிட்டேஷன் வாங்கிடலாம். அதாவது என்னோட நான் வந்து இதை என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த நம்ம செய்கிறோம் அப்படின்னா நான் என்ன நான் வந்து ரொம்ப நாள் ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி. அதோட என்னோடய பயத்தினாலையும் தயக்கத்தினாலையும் தான் நான் இவ்வளோ நாள் வந்து இப்போவுமே எனக்கு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா என்னால் வந்து ஈஸியாக கொஞ்சம் ஃப்ரீயாக வெளியில் வர முடியும்.
அதனால் ஸ்டார்டிங்கில் எல்லாருக்குமே அந்த தயக்கமும் பயமும் இருக்க தான் செய்யும். நீங்கள் பண்ணுற நல்ல கமெண்ட்ஸ்னால் மட்டும்தான் ஒரு ஒருத்தரால் சீக்கிரமாக வெளியில் வர முடியும். நீங்கள் வந்து அதனால் யாருக்குமே தயவு செஞ்சு பேட் கமெண்ட்ஸ்லாம் பண்ணாதீங்க. உங்களால் ஒருத்தரை வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்ற அந்த சக்தி உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஏன் நம்ம ஒருத்தரை ஏன் வெளியில் கொண்டு வரக்கூடாது? நீங்கள் ஏன் அந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் ஏன் போடணும்னு யோசிக்கிறீங்க? நீங்கள் நல்லா மோட்டிவேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எங்களை மாதிரி புது யூ யூடியூபர்ஸ்லாம் கொஞ்சம் எங்களா எங்களுக்கு என்ன தெரியுதோ எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் மற்றவங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் யூடியூப் சேனல் ஸ்டார்டிங்லேருந்து வரும்போதே நீங்கள் வந்து ஃபேஸ் காட்டி ஓரளவுக்கு நல்லா கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ வந்து என்னோடய சேனலுக்கு வந்து மானிட்டேஷன் கிடச்சிருச்சு. இதுக்கு மேலே டாலர் ஆட் ஆகணும். அது எந்த அளவுக்கு அப்படி என்ன ஏதுன்றது எனக்கு பெருசாக தெரியல. பட் இருந்தாலும் இதுதான் என்னோடய விடாமுயற்சிக்கு கிடைச்ச இது வந்து ஒரு விஸ்வரூப வெற்றி அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். நீங்களும் ஸ்டார்டிங்லேருந்தே இப்போ மானிட்டேஷன் ஆகிடுச்சு அப்படின்றதுனால நான் வந்து இதை இதோடு விட போகிறதில்ல. இதுக்கு மேலே தான் நான் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாச்சும் டெவலப் பண்ண முடியுமா அப்படின்றத பார்க்கணும். என்ன பண்ண முடியும் என்ன, ஆனால் எனக்கு வந்து ஒரு ஒரு யோசனையுமே இல்லை. சும்மா சாதாரணமாக தான் இந்த சேனல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டேன். இதுக்கு மேலே இதை எப்படி கொண்டு போக போகிறேன் என்ன அப்படின்றது எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் நீங்களும் இப்போ புதுசாக நான் வந்து இப்போ அதனால தான் அது அதனால் எல்லாருக்கும் என்ன சொல்லிக்க வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்க எந்த தயக்கமும் இல்லாமல் நல்லா லைவ் போடுங்க. லைவ் போட்டால் நல்லா வாட்ச் அவர் வருது. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து லைவ் போட்டால் மட்டும்தான் வாட்ச் அவர் வந்து சீக்கிரமாக பிக்கப் பண்ண முடியும். வீடியோலாம் அவ்வளோ சீக்கிரம் ல வாட்ச் அவர் பிக்கப் ஆகுமா என்னன்னு தெரில. நல்லா போகணும், பிக்கப் ஆகும் வாட்ச் அவர். ஆனால் வந்து வீடியோ வந்து நல்லா போனால் மட்டும்தான் பிக்கப் ஆகும். ஆனால் லைவ் ஓரளவுக்கு பரவாயில்ல. லைவில் வந்து ஓரளவுக்கு வந்து வாட்ச் அவர் நல்லாவே வருது. அது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.